Welcome Chris Land Promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் விற்பனைக்காக இருக்கக்கூடிய சின்ன பட்ஜெட் வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். சின்ன பட்ஜெட் வீடு நம்ம வீட்டுக்குள்ளே முன்னால் வீடியோ போட்டது தான். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஒருக்க ஞாபகப்படுத்துகிறோம். இந்த வீடு நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது அப்படி நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். இது ஒரு 2 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அழகான வீடு, வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு முன் பக்கம் அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு, டைமுக்கு டைமுக்கு வரக்கூடிய பஸ்ஸு. 2 சென்ட் வீட்டு மனை. இப்போ வீடு உங்களுக்கு 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. ஹாலு, கிச்சன். வீட்டுக்கு பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அதுலேயும் ஒரு 8 அடி பாதை இருக்குது. ஒரு கார், நம்ம கார் இருந்துன்னா வீட்டுக்கு பேக் சைடில் விடுற மாதிரி உங்களுக்கு எல்லா வசதியும் நமக்கு இருக்குது. வீடு ஒரு 4-5 வருஷம் பழைய வீடை ஒரு ஆள் வாங்கி நல்லா ரெனோவேஷன் பண்ணி சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. எல்லா வேலையும் முடித்து நீட்டாக இருக்குது வீடு. நல்லா ஆற்று மணலில் கட்டின வீடு. ஏன்னா 6 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீடுகளுமே ஆற்று மணலில் தான் கட்டப்பட்டது. இப்போ தான் உங்களுக்கு எம்சன் வந்திருக்கு. அதனால் இந்த வீடு நல்ல உறுதியான வீடு, ஸ்ட்ராங்கான வீடு. விலையும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ். நம்மகிட்ட சொல்லியிருக்க ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்க ப்ரைஸு 33 லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. நம்ம வியூவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும். வீடியோ நல்லா பாருங்கள். சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நமக்கு கால் பண்ணலாம். கால் பண்ணுங்களா நம்ம லேண்டுக்கு ப்ரொமோட்டருக்கு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோ பாருங்கள், வெளிப்பக்கம் பாருங்கள். நீங்கள் வரும்போது உள்ளே பார்க்கலாம். இல்லைன்னா நமக்கு பேக் சைடில் நீங்கள் நம்ம வீடியோஸ் பேக்கில் போய் பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் உள்ளே எல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் உள்ளே பார்க்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். உள் பக்கம் எல்லாம் எடுத்து கிளியராக போட்டிருக்கோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா சேல்ஸ் ஆயிரும். அது சீக்கிரமாக விற்பனை ஆகக்கூடிய வீடு. நல்ல இடத்துல தான் இருக்குது. பக்கத்தில் பெரிய ஸ்கூல் இருக்குது, Evans matriculation school, CBSE school சொல்லி பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. நாகர்கோவில் லொக்கேஷன் சொல்லும்போது நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பேக் சைடில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இதை நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் யூஸ் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்துன்னா உடனே வாங்குங்க. குறைஞ்ச ப்ரைஸில் வீடுகள், அதிகமான வீடுகள் இல்லை. இந்த channel Chris Land Promoter channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். காலை வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
வாங்க.